ராசி அன்பர்களே, அடுத்த வார பலன் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் பன்னெண்டாம் தேதி முதலாம் மாதம், ஜனவரி மாதம் தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமான பலன் மற்றும் பரிகாரங்கள். இது பிரமன் எழுதிய விதை, இவையெல்லாம் நடந்தே ஆகும். இந்த விதி நடைபடி உங்களுக்கு என்னென்ன நடக்க போகின்றது, உங்கள் ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, பணம் போன்றவற்றை அறிந்து கொள்ள இந்த வீடியோவை பார்க்கறது முன் இது வரைக்கும் வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஆல் வெள்ளைகளை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போட துடிக்கிறேன். நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். அனைவரும் பயன்பெற பகிருங்கள். என்னோட தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோக்களை இருக்கிற சிவப்பு கலரில் சப்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணுங்க. இது யூடிவி சேனல் Vasiragi Astrology YouTube channel. யூடிவியில் இருக்கிற சேனல் ரெண்டாவடியாக கூகுள் யூடியூப் வச்சு வரலையும் அடிச்சு பார்க்கலாம். நடி இந்த சேனலோட பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ நான் கிரியேட் பண்ணி விட்டுக்கலாம், பார்க்கலாம். வசிராஜி அஸ்ட்ராலஜி, வசிராஜின்னு அடிச்சு வாரது பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ வசிராஜி என்று அடிச்சு வர சேனல் எல்லாம் இந்த சேனல் தான். வசிராஜி அஸ்ட்ராலஜி என்று அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம். ஜாதகத்தில் இருக்க அனைத்து விதமான தோஷங்கள் சம்மந்தம் நான் போட்டுக்கிறேன். அதாவது செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம், இல்லாட்டி இது அப்படி என்று அடிச்சு பாருங்க. புத்திர தோஷம்னா புத்திர தோஷம், இல்லாட்டி லக்கினத்தில் இருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்குமான ஒவ்வொரு இடங்களை பற்றி, அதாவது லக்கினம் என்றால் லானான் அடிச்சு பார்க்கலாம், முதலாம் இடம் என்று அடிச்சு பார்க்கலாம், இல்லாட்டி ரெண்டாம் இடம், இல்லாட்டி ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகத்தையும் சேர்த்து எழுதிட்டு அடிச்சு பாருங்கள், உங்களுக்கான பலன் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சனியினால் ஏற்படும் நன்மை தீமைகள், அது மட்டும் இல்லை உங்களுக்கான திருமண வாழ்க்கை, குடும்பம் மற்றும் குழந்தை பாக்கியம், உங்களின் தொழில், அரசு தொழிலாளர், தனியார் தொழிலாளர் சகலவற்றையும் ஜாதகத்தில் வச்சு நான் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், மாதராசி பலன், புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தாண்டு பலன் சகலதையும் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஆறாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி தொடக்கம் பன்னெண்டாம் தேதி முதலாம் மாதம் வரைக்குமான உங்களுக்கான பலனை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் பலன் மற்றும் பரிகாரத்தை அறிந்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த காலம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது கும்பராசி அன்பர்களே. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் இது இருந்த போதிலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்கள் தினசரி வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சியை இணைத்துக் கொள்வீர்கள். இந்த நே வாரம் நீங்கள் நீண்ட நாட்கள் முதலீடு செய்தால் நீங்கள் நல்ல லாபத்தை பெறலாம். ஏனெனில் குரு மகராஜ் உங்கள் சந்திரனின் நான்காம் வீட்டில் அமைகின்றார். இருப்பினும் இதற்காக நீங்கள் எந்த முடிவையும் வீட்டின் பெரியவர்களுடன் கலந்தாலோசித்த பின்னரே எடுக்க வேண்டும். கும்பராசி என்பவர்கள் இந்த முடிவை எடுக்கிறன்றாலும் பெரியவர்களுடன், வீட்டின் பெரியவர்களுடன் கலந்தாலோசித்து எடுங்கள். இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரர்களின் சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பாதிப்பு, வருத்தங்கள் ஏற்படும். சகோதர சகோதரர்களுக்கு வருத்தம் ஏற்படும், சகோதரிகளுக்கு. இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டி வரும் கும்பராசி என்பர்களே. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டில் மரியாதை பெற உதவும். வேலையில் உங்கள் வேடிக்கையானது உங்கள் மேலதிகாரிகளின் அதிருப்தியை ஏற்படுத்தும். உங்களின் வேடிக்கைத்தனத்தினாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும்.
தொழிலில். இதன் காரணமாக அவர்கள் உங்கள் வேலை மற்றும் பொறுப்புகளில் உங்கள் தீவிரமாக கருதாமல் உங்களிடமிருந்து சில வேலைகளை எடுத்து வேறு ஒருவருக்கு கொடுக்கலாம். அதற்காக நீங்கள் ஏற்கனவே கடினமாக உழைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்கள், அதாவது கும்பராசிக்காரர்கள், கல்வித்துறையிலிருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் படிப்பை தவிர உடல் செயல்பாடுகளில் சிறிது நேரம் ஒதுக்க முயற்சிக்கவும். படிப்பில் உங்கள் ஆர்வத்தை காட்டவும். உங்கள் யோசித்து சிந்தித்து நிதானத்துடன் செயல்படுங்கள். சுறுசுறுப்புடனும் செயல்படுங்கள் கும்பராசி அன்பர்களே. பரிகாரம் வந்து சனிக்கிழமை ராகு கிரகத்துக்கு யாகம் செய்யவும். சனிக்கிழமை ராகு கிரகத்துக்கு யாகம் செய்யுங்கள். முதியோர்கள், ஊனமுற்றோர்கள், இல்லாட்டி கல்வி கற்க விருப்பம் இருந்தும் கல்வி கற்க முடியாமல் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். காகம் மற்றும் பறவைகளுக்கு, உயிர் உயிரினங்களுக்கு உங்களால் முடிந்த தானியங்களை போடவும். அடுத்ததாக குலதெய்வ வழிபாடு செய்யவும். அனைத்து ராசியினரும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. அடுத்தது மீனராசி.